பத்தாயிரம் கூட வாங்கினாங்க அப்படின்னா பரவாயில்ல, இருபதாயிரம் வாங்கினா கூட பரவாயில்ல.
ம். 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 ம்.
முதல் முதலாக அதிமுக முன்னணியில் உள்ள தொகுதி எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியமா போச்சு.
ம். அதிமுக அமைச்சர் தங்கமணியை கம்பேர் பண்றப்ப இவர் வந்து
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் குறித்து இப்போது நாம் பேச இருக்கிறோம். நம்மிடையே பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்காங்க. வாங்க அவங்களோடு பேசுவோம்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி ஈரோடு.
ம்.
இந்த ஈரோடு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, தாராபுரம், காங்கேயம் இந்த ஆறு தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த ஆறு தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்களை ஒப்பிட்டு ஒரு ஆய்வு செய்து யாருக்கு இந்த கள நிலவரம் வாய்ப்பாக இருக்கிறது என்ற தகவலை தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் வந்து நேயர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறோம்.
ம். ம். ம்.
முதல்ல வந்து ஈரோடு மக்களவை தொகுதியில் திமுக கூட்டணியின் சார்பில் வெற்றி பெற்றவர் திமுகவை சேர்ந்த கே இ பிரகாஷ் அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
அங்கே வாக்குப்பதிவு விவரங்கள் பார்த்தோம்னு சொன்னால் திமுக பிரகாஷ் வந்து அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் ஆற்றல் அசோக்குமார் வந்து மூணு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
நாம் தமிழர் கட்சியில கார்மேகம் எண்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
தமிழ் மாநில காங்கிரஸ்ல பி விஜயகுமார் இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
இங்கு வந்து திமுக கூடுதலாக ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகளை வந்து வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கிறாங்க. ம்.
இது ஒரு நல்ல
லீடிங் தான்.
லீடை எடுத்திருக்கிறாங்க திமுக ஈரோடுல.
ம். ம்.
சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் குமாரபாளையத்தில் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் வந்து முன்னாள் அமைச்சர் பி தங்கமணி தங்கமணி திமுகவின் சார்பில் வெங்கடாசலம் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
இங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதிவான வாக்குகளின் விவரம் அதிமுக ஏறத்தாழ ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
திமுக அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக கூடுதலா கூடுதலாக பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஓராயிரம்.
ம்.
நல்ல வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா. அவர் போன முறை அமைச்சர் அப்படிங்கிறனால தன்னோட தனிப்பட்ட செல்வாக்கு தான் அது.
ஆமா, வாங்கியிருக்காங்க.
அதனாலதான் அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கிறாரு அவரு.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக எண்பத்தி நாலாயிரம் வாக்குகள், பாஜக ஏழாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு வந்து அதிமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணி இல்லாமல் அதிமுக மட்டுமே லீடு எடுத்திருக்கு.
எண்பத்தி நாலாயிரம்.
எண்பத்தி நாலாயிரம் வந்து லீடு எடுத்திருக்கு.
ம்.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்தி என்னன்னா, அஹ், நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருக்கும்போது முதல் முதலாக திமு அதிமுக முன்னணியில் உள்ள தொகுதி ஈரோடு அப்படின்னு வந்தது.
ம். ம்.
எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியமா போச்சு. என்னன்னா குமாரபாளையம் எண்ணும் போது அவர் லீடு எடுத்திருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் லீடு குறைஞ்சாலும் கூட எடுத்தோட வந்து ஈரோடு தான் வந்து அதிமுக முன்னணி, ஆற்றல் அசோக்குமார் அப்படின்னு வந்தது.
ஆற்றல் அசோக்குமார்
அது அது ஒரு சிறப்பான செய்தி.
ம். ம்.
இங்க வந்து அஹ், அதிமுக பாஜக இணைந்து வந்து தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ், இங்க வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா நமக்கு பதினேழாயிரம் வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. அதனால
முன்னாள் அமைச்சர் தங்கமணி வந்து த- தொகுதியை தக்க வைக்க தக்க தக்க வச்சிருக்காரு.
த- தக்க வச்சிருக்கிறாரு.
அதனால ஓட்டும் கொஞ்சம் திமுகவோட டாமினேஷன் அதிகமா இருந்தா கூட, ஆனா அந்த வெற்றி அவர் அதிகமா ஓட்டு விடல அவரு.
ஆமா. விடல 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 லீடு எடுத்திருக்கிறாரு.
ம். ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குமாரபாளையத்துல அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அடுத்து அஹ், ஈரோடு கிழக்கு அஹ், சட்டமன்ற தொகுதி.
ம். ம்.
அஹ், இங்க வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து ஒரு அஹ், ஒரு இடைத்தேர்தல் நடந்தது.
ம். இடைத்தேர்தல். ம்.
அது அது மட்டும் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டோம்.
ம்.
லேட்டஸ்ட் என்பதால அதை எடுத்துக்கிட்டோம்.
ம்.
இங்க வந்து திமுக சார்பில் வி சி சந்திரகுமார் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அந்த தேமுதிகவுல இருந்து விலகி வந்தவர்.
அந்த அந்த ஒரு முக்கிய- மிக முக்கியமான ஒரு தேமுதிக.
ஆமா, முக்கியமான.
ம்.
அதே போல நாம் தமிழர் கட்சியில சீதாலட்சுமி தோல்வி அடைந்திருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து திமுக வாங்கிய வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி பதினையாயிரம் வா- பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ் அதிமுக ஐம்பத்தெட்டாயிரம் வாங்கியிருக்காங்க இருபத்தி ஒண்ணுல.
ம். ம்.
அஹ் ஏன்னா இப்ப போட்டி இல்லை அவங்க, இப்போ போட்டியிடல.
ஆ, புரியுது புரியுது புரியுது.
அஹ் நாம் தமிழர் வந்து இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே
இங்க பாத்தீங்கன்னா திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா நாம் தமிழரிலிருந்து எவ்வளவு வாக்குகள் கூடுதலா வாங்கினாங்க, தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்காங்க இருபத்தஞ்சுல.
ம்.
ஆனா இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் அஹ், தேர்தல் இந்த ஈரோடு கிழக்குல வந்து திமுக எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
தமாக பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க அதிமுகவும் பாஜகவும் இணைந்து நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ் இங்க பாத்தீங்கன்னா திமுக வந்து ஒரு கூடுதலாக ஒரு நாற்பதாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா பெற்றிருக்கிறாங்க.
இருக்கு. அடிப்படையா இப்ப திமுக வாய்ப்பு
ஆமா, இங்க வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு வ- கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அடுத்த தொகுதி ஈரோடு அஹ், மேற்கு தொகுதி.
மேற்கு ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்கு வெற்றி பெற்றவர் வந்து திமுகவினுடைய இன்னாள் அமைச்சர் அஹ், எஸ் முத்துசாமி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதிமுகவில் கே வி ராமலிங்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
அஹ், வாக்கு விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு திமுக வந்து இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நல்ல லீடு.
லீடிங் தான். ஆனா இப்போ அதிமுக அமைச்சர் தங்கமணியை கம்பேர் பண்றப்ப இவர் வந்து ரொம்ப கம்மியா தான் வாங்கியிருக்காரு சார்.
கூடுதல். ஆ.
சட்டமன்ற தேர்தலில் தங்கமணி ஜெயிச்சிருக்காருல்ல சார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இ- அதே ஏடிஎம்கேல ஒருத்தர் வந்து மினிஸ்டரா இருந்து ஒருத்தர் வந்து திருப்பி தே- தேர்தல் நின்று கட்சி தோத்து போகுது.
ம், ம்.
ஆனா அவர் முப்பத்தாயிரம் லீடிங் இருக்காரு. இங்க கட்சி ஜெயிக்குது, இவரும் மந்திரி ஆயிட்டாரு. ஆனா இருபத்தி ரெண்டாயிரம் தான் லீடு வாங்கியிருக்காரு.
ஆமா.
அப்ப இன்னும் கொஞ்சம் கடுமையா வேலை செய்யணும், வேலை செய்யணும் அவரு.
வேலை வேலை செய்யணும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு அஹ், மேற்கு சட்டமன்ற தொகுதியில மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரம் திமுக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுக நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், பாஜக பதினெட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அஹ் இங்க வந்து அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகளின் விவரம் பார்த்தோம்னா அறுபத்தி மூணாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து திமுக கூடுதலாக நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா பெற்றிருக்காங்க.
கன்ஃபார்மா திமுக ஜெயிச்சிடும், முச்சம் ஜெயிச்சிருவாரு.
ஆமா. ஆமா.
ஆனா அவர் அமைச்சரா இருந்ததுனால அதோட வெற்றி விகி- ஓட்டோட வித்தியாசம் வந்து அதிகமா இருக்கணுங்கிறது தான் சொல்றோம், நம்ம சொல்றோம்.
ஆமா. எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு மேற்குல திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது நம்ம கள நிலவரம் சொல்லுது.
ம். ம். ம்.
அடுத்து மொடக்குறிச்சி அஹ், சட்டமன்ற அஹ், தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க வந்து பாஜகவினுடைய சி சரஸ்வதி வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
திமுகவில் வந்து முன்னாள் அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து பாஜக பெற்ற வாக்குகள் வந்து எழுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள், நூத்தி இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள்.
ம். ம்.
அஹ், திமுக வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள்.
ம்.
அஹ், நாம் தமிழர் வந்து பனிரெண்டாயிரம் வாக்குகள்.
ம்.
மக்கள் நீதி மய்யம் வந்து நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப குறைந்த குறைவான வாக்கு தான்.
ஆமா. ஓராயிரம் வாக்குகள்.
ம்.
முட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மொடக்குறிச்சி சட்டமன்ற சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் அஹ், திமுக ஒரு லட்சத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக பதிமூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பனிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து தூ இங்கு திமுக வந்து கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ஆச்சரியமா ம்.
அதாவது திமுக தோத்த இடத்துல ஒரு பத்தாயிரம் கூட வாங்கினாங்க அப்படின்னா பரவாயில்ல, இருபதாயிரம் வாங்கினா கூட பரவாயில்ல.
ம். ம். ம்.
ஆனா ஐம்பதாயிரம் வாக்குகள் வந்து கூட வாங்குறாங்க. அஹ், அதிமுகவும் பாஜகவும் இணைந்து இணைந்து நீங்க தனியா பாத்தீங்கன்னா அதிமுக முப்பத்தெட்டாயிரம் தான் வாங்கியிருக்கு.
ம். ம். ஆமா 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 ஆமா.
அப்படி போட்டோம்னா ரொம்ப அதிகமா இன்னும் திமுக லீடு தான் எடுத்திருக்குது.
அதான் இவங்க சுப்புலட்சுமி சுப்புலட்சுமி ஜெகதீசன் வந்து திமுக தலைமை மேல அதிருப்தியா இருந்திருக்கிறாங்க அவங்க.
ம் ஆ ஆ
அப்ப அது அதனாலே அவங்க வந்து அந்த தோல்விக்கு அப்புறமேலு திமுக விட்டு போயிட்டாங்க அவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல போயிட்டாங்க.
ஆ ஆமா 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 ஆமா
இப்போ ஒரு பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன உடனே இவங்க கொஞ்சம் வேலை செஞ்சுட்டாங்க போல இருக்கு. இப்ப அந்த இடத்துக்கு வேற, ஏன்னா அவங்க மட்டும்தான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க, வேற யாருக்கும் கொடுக்கல.
ஆமா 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 ம் ம் ஆமா.
அவரும் ஏஜ் ஆயிடுச்சு வேற அவங்களுக்கு, வேற யாருக்கும் அந்த இடத்துக்கு போகாம இருந்தனாலதான் இப்ப நீங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இந்த முத்துசாமியோட கொஞ்சம் ஏதோ கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் போல இருக்கு அதனால.
ம் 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 ம்
ஆனா அதுக்கு எம்பி தேர்தலில் அது அதிகமான ஓட்டு வாங்கிட்டாங்க அவங்க.
ஆமா. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மொடக்குறிச்சி தொகுதியை திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் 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 தெரிவிக்குது. ம் ம் ம்
அடுத்து தாராபுரம் சட்டமன்ற தொகுதி, இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவங்க தற்போதைய அமைச்சர், மனித வள மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கயல்விழி செல்வராஜ் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அங்கு பாஜக சார்பில் போட்டு விட்டவர் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம் ம் ம்
இங்க வந்து திமுக பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள், பாஜக எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்று வாக்குகள், நாம் தமிழர் வந்து ஆறாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரம் வாக்குகள்.
ஆறு. ம் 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 ம்
இங்கு திமுக கூடுதலாக பெற்றது ஆயிரத்தி நானூற்று பதிமூணு வாக்குகள் தான் கூட.
இந்த எல்முருகன் வந்து இப்ப மத்திய அமைச்சர் இருக்கிற அவரா?
ஆமா, இப்ப அவர்தான் அவர்தான் அவர்தான்.
ஓ, அவர் தானா சார்? ஆ ஆ சரி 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 சரி. இப்போ
நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரியில போட்டி போட்டு தோத்தாரு.
தோத்த தோத்து தோத்துருக்கிறாரு.
மறுபடியும் எம்எல்ஏல தோத்தாரு, மறுபடியும் ஒரு மந்திரி ஆயிட்டாரு,
ம் ஆளே இல்லாத மாதிரி அவரே திருப்பி திருப்பி போட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனா இவங்க கையில் ஜெயிச்சு ம- அமைச்சராயிட்டாங்க அவங்க.
அமைச்சர் ஆயிட்டாரு. எல்முருகன் தோத்து அமைச்சர் ஆயிட்டாரு, அமைச்சர் ஆயிட்டாரு.
தோத்து ஆ, அவரும் தோத்து அமைச்சராயிட்டாங்க. ஆமா.
அப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீலகிரியில ஆராசாவை எடுத்து போட்டி போட்டு தோத்தாரு, மறுபடியும் மந்திரி ஆயிட்டாரு.
ஆ தோத்து தோத்துட்டாரு. ம் புரியுது.
அப்படியே அவருக்கு அவருக்கு மந்திரி யோகம் இருக்குது.
யோகம். அந்த சாதி அரசியலை பிஜேபி எடுத்ததுனால அந்த சாதிக்கான கொடுக்குற ஒரு அங்கீகாரம் மாதிரி அவருக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க போல இருக்கு சார்.
ம் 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 இருக்குது.
சரிங்க சார். ம்
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாராபுரம் தனி தொகுதியில மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகள் திமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், பாஜக பதினாலாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்க வந்து அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் என்று விவரத்தை பார்த்தோம்னா எழுபத்தி மூணாயிரம்.
ம் ம் ம்
இந்த ஒப்பீடோடு பார்க்கும்போது திமுக இங்கு இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து அதிகமா வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதலா வாங்கியிருக்காங்க. ம்
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாராபுரம் தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் தெரியும். ம் ம்
அடுத்து காங்கேயம் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இங்க வெற்றி திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் மு பெ சாமிநாதன் இப்போது செய்தி விளம்பரத்துறை அமைச்சராகவும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராகவும் இருக்கிறாரு சாமிநாதன்.
ம் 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 அப்போ வந்து இந்த ஈரோட்டில் வந்து மூணு அமைச்சர் இருக்கிறாங்க இப்ப ஒரே மாவட்டத்திலேயே.
ஆமா, இல்ல இது இது வந்து ஒரே மாவட்டம் இல்ல, காங்கேயம்லாம் எப்படின்னு தெரியல, கோவையில வருதா என்னன்னு தெரியல. இது
இல்ல, ஆனா எம்பி தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த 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 கணக்குல இந்த கணக்குல வரும்.
ஆமா ஆமா எம்பி எம்பி தொகுதி.
எம்பி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கணக்குல வரும்.
ஆமா, எப்படி திருச்சியில வந்து புதுக்கோட்டை ரெண்டு தொகுதி இருக்குது, அது மாதிரி சில இதெல்லாம் மாறி சேர்றது இதெல்லாம் உண்டு.
ஓ, அது அது ம் இருக்கு இருக்கு. ஆ சரி சரி, ஓகே ஓகே.
அதனால இப்ப சாமிநாதன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
அதிமுக ஏ எஸ் ராமலிங்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம் சரிங்க.
திமுக வந்து தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
மு பெ சாமிநாதன்.
ஆமா, அதிமுக எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அமமுக நானூற்று எழுபத்தி நாலு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு திமுக வந்து ஒரு எட்டாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதலாக வாங்கியிருக்காங்க. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள், ஏறத்தாழ ஒன்று தான் ஒரே மாதிரி வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதிமுக அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள், பாஜக பத்தாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இங்க அதிமுக பாஜக இணைந்து எழுபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்கு திமுக அதிகம் பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்து
சட்டமன்றத்தோட இந்த இதுல வந்து ஓட்டு கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்காங்க அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க.
அதிகமா அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க. கொஞ்சம் கூடுதலாக அமைச்சர் வேலை பார்த்துருக்கிறாரு பார்த்துருக்கிறார்.
ம் ஆமா ஆமா. ம்
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காங்கேயம் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் ம் சரிங்க சார்.
இந்த ஈரோடு மக்களவைக்கு உட்பட்ட குமாரபாளையம்
ம்
அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பாக இருக்குது.
ம்
ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, தாராபுரம் தனி, காங்கேயம் இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் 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 ஆனால் பெரும்பாலும் இங்கே வந்து அதிமுகவோட ஆட்கள் தான் நிறைய ஜெயிச்சுட்டு இருப்பாங்க.
ஆமா
அவங்களுக்கு ஃபேவரட்டான தொகுதி தான் சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ஆமா
கவுண்டர் சமூகம் வந்து பழனிசாமியோட சமூகங்கிறதுனால அவங்க ஜெயிப்பாங்க.
ஆமா
அந்த முத்துசாமி மாதிரியான ஆட்கள் இருக்கிறதுனால வந்து அது கொஞ்சம் குறைச்சு குறைச்சு கொஞ்சம் இங்க வந்து திமுகக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
ஓரளவுக்கு ஆமா ஆமா வாய்ப்பை பெருக்கி இருக்கிறாங்க.
சரிங்க சார், சரிங்க சரிங்க சார்.
மீண்டும் ஒரு மக்களவை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுடைய கள நிலவரங்களை பார்ப்போம். நன்றி.
நன்றி.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.